நண்பர்களே வணக்கம், நான் RS ராஜா. நான் இன்னைக்கு சொல்ல போறது நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் வசந்த மாளிகை அப்படிங்கிற காதல் காவியத்துல இருந்த ஒரு சூப்பர் ஹிட் பாடலை படத்துல யூஸ் பண்ணல. அது வந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த படத்தை பார்த்த ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றமா இருக்குது. அந்த படத்துல அடியம்மா ராஜாத்தி சங்கதி என்ன அப்படிங்கிற பாடல் ஆரம்பத்துல இசை தட்டுகள்ல வெளிவந்து பெரிய அளவுல ஹிட் அடித்து, ஆனா படம் வெளியானதும் அந்த பாட்டை பார்க்கறதுக்காக போன ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம். ஏன்னா அந்த பாடல் படத்துல இடம்பெறவில்லை. இப்படிப்பட்ட ஒரு ஹிட்டு சாங்கை ஏன் வெட்டி தூக்கி வீசினாங்க அப்படின்னு ஒவ்வொரு ரசிகர்களும் இன்றைக்கு வரைக்கும் ஆதங்கப்பட்டு கொண்டே இருக்கிறாங்க. அந்த காரணத்தை நம்ம தெரிந்து கொள்றதுக்கு முன்னாடி இந்த வசந்த மாளிகை படத்தை பத்தி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது. இந்த சுவாரஸ்யமான விஷயங்களை ஒண்ணு ஒண்ணா நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஏன் இந்த பாட்டை தூக்குனாங்க, ஏன் இந்த பாட்டை வைக்க முடியல அப்படிங்கிற அந்த விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கலாம். வசந்த மாளிகை படத்தை இன்னைக்கு வரைக்கும் ரசிகர்கள் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க ஏன் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா அதுக்கு விடைகள் பல பல சொல்லலாம். அப்படி என்னதான் இருக்குது அந்த வசந்த மாளிகையில? 2019ஆம் ஆண்டு, அதாவது இந்த படம் ரிலீஸ் ஆகி 47 ஆண்டுகள் கழித்து சிவாஜி கணேசன் நடிப்புல புது பொலிவோட டிஜிட்டல் ஆக்கி வெளியாக்கப்பட்ட அந்த படம் ஒரு மாபெரும் சூப்பர் ஹிட் படமா, அதாவது உண்மையை சொல்லணும்னா ஒவ்வொரு தியேட்டர்லையும் ஹவுஸ்ஃபுல்லா ஓடுனது. வேற எந்த பழைய படங்களுக்கும் இப்படிப்பட்ட மரியாதை கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது ஒரு காதல் படம் அந்த காலகட்டத்துல ரிலீஸ் ஆகி இன்னைக்கு வரைக்கும் கனெக்டா இருக்குன்னா அது வசந்த மாளிகை படத்தை தான் சொல்லணும். இந்த மாதிரியான ஒரு படம் இனி வரப்போறது இல்லை அப்படின்னா பழைய பேருடைய கரெக்டா இருக்குது. சிங்கிள் டீ குடிக்க காசு இல்லாட்டி கூட ஒவ்வொரு ஆண்மகனுமே தன்னை அந்த சிவாஜியோட கேரக்டரான அழகாபுரி ஜமீனா தான் நினைச்சிட்டு இருந்தாங்களா அந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம். ஆனா வாணிஸ்ரீ போன்ற ஒரு அழகு தேவதை நம்ம வாழ்க்கையை வந்து மாத்துவா அப்படின்னு அந்த காலகட்டத்துல நிறைய பேர் குடிச்சிட்டு இருந்ததாகவும் தம்மடிச்சிட்டு இருந்ததாகவும் சொன்னாங்க. ஆனா கடைசி வரைக்கும் வாணிஸ்ரீ போன்ற தேவதையை அவங்க கண்டிப்பா அடைய முடியாம தான் போயிருக்கும். இது அப்போது இருந்த எல்லா தமிழ்நாட்டு ஆண்களின் மனநிலையாக இருந்திருக்குது. இதுவே இந்த படம் ஆண்களால இன்னைக்கு வரைக்கும் கொண்டாடப்பட்டு வர்றதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம். காதல தோத்து போனவங்க, காதலிக்காதவங்க கூட இந்த படத்தை பார்த்துட்டு தேம்பி தேம்பி அழுத கதையெல்லாம் தாத்தா பாட்டிகள், நம்ம அம்மா அப்பா, மாமா அத்தைகள்லாம் வந்து சொன்னதை நம்மளே கேட்டிருக்கோம். சுயமரியாதையும் நேர்மையும் தான் ஒரு பொண்ணுக்கு அழகு, பணம்ங்கிறெல்லாம் ரெண்டாம் பட்சம் தான் அப்படின்னு நிரூபித்து வறுமையில இருந்தாலும் வைராக்கியத்தோட வாழும் பெண்ணாக வாணிஸ்ரீயை காண்பித்ததுனால பெண்களும் இந்த படத்தை தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. இன்னைக்கு வரைக்கும் இந்த கேரக்டரைசேஷனை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத யாராலும் மறுக்க முடியாது. படம் வெளிவந்த ஆண்டு 1972. எல்லா பத்திரிகைகள்லையும் இந்த படத்தோட ஒரு போஸ்டர் தான் பின் அட்டையா மற்றும் நடுப்பக்கத்திலையும் பயன்படுத்தினாங்க. அதாவது ரொம்ப ஞாபகப்படுத்தி சொன்னோம் அப்படின்னா, ஆரஞ்சு வண்ண பட்டுப்புடவையில வாணிஸ்ரீயும் வெள்ளை நிற பேண்ட் ஷர்ட்ல அப்படியே கம்பீரமா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வந்து வாணிஸ்ரீயை கட்டிப்பிடித்தபடி நிற்கக்கூடிய ஸ்டில் தான் பத்திரிகைகள்ல இடம்பெற்றதை அதை பார்த்தவங்க மறக்கவே இல்லை. 60 வயதுல இருக்கிற பலருடைய ஞாபகமா ஏதாவது ஒரு சினிமா ஸ்டில் உங்க ஞாபகமா இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா இதைத்தான் சொல்லுவாங்க. பழைய ஜவுளி கடைகள்லாம் அப்போ வந்து Thangasamy and sons, Ponnusamy and co அப்படின்னு பல பேர்களை தான் வந்து ஜவுளி ஸ்டோர்லாம் இருந்தது. இந்த படத்துக்கு அப்புறம் தான் Seetha silks, Latha silks, Radha silks அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாணிஸ்ரீயோடைய அந்த கேரக்டர் பேரை பயன்படுத்திக்கிட்டு நிறைய இடங்கள்ல கடைகளுடைய பேரே மாறினதுன்னா இந்த படம் எவ்வளவு பெரிய ட்ரெண்ட் செட் படமா மாறினது, இந்த கேரக்டர்லாம் எப்படி ஒரு ட்ரெண்ட் செட் கேரக்டரா மாறினது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுல ரொம்ப குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, ஜவுளி கடையில இருக்கிற கண்ணாடி ஷோகேஸ்கள்ல வாணிஸ்ரீயோடைய அந்த அழகிய பெரிய கொண்டை போட்ட சிகை அலங்காரத்துடன் கூடிய பொம்மைகளை, போட்டோக்களை பட்டுப்புடவையோட அவங்க வந்து வாடிக்கையாளர்களை வரவேற்பதற்காக வைத்த காலம் அப்பதான் தொடங்கி இருக்கிறது. அது இந்த வசந்த மாளிகையுடைய சிறப்புகள்ல ஒண்ணு அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, இந்த கதையை யார் எழுதியது அப்படின்னா, பிரேம் நகர் என்ற இந்த கதையை எழுதியவர் கௌசல்யா தேவி அப்படிங்கிற தெலுங்கு பெண் எழுத்தாளர். ராமநாயுடுவின் தயாரிப்பு அப்படிங்கிறதுனால பெரிய பெரிய நடிகர் நடிகைகள், ஆனா சின்ன சின்ன கதாபாத்திரங்கள்ல தான். ஆனா கூட சின்ன கதாபாத்திரமா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கிடைத்த ஒவ்வொரு பால்கள்லையும் அவங்க சிக்ஸர் அடிக்க தவறவே இல்லை. அதாவது ஒரு சின்ன கேரக்டர் கூட, ஒரு சீன்ல வர கேரக்டர்லாம் கூட ரொம்ப அசத்திட்டு போனதை இந்த படத்துல நடந்த ஒரு மேஜிக் அப்படின்னு சொல்லலாம். சரி, இன்னொரு ஒரு பெரிய தூண் அப்படி யார் இந்த படத்தோட வெற்றிக்கு அப்படின்னா இசையமைப்பாளர் KV மகாதேவனை சொல்லலாம். திரையில இடம்பெற்ற பாடல்கள்லாம் வந்து அப்போ பிச்சுக்கிட்டு போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பாடலை பார்த்து சந்தோஷப்படாதவங்க, வருத்தப்படாதவங்க, அழாதவங்களாம் இருக்கவே முடியாது. இந்த பாடல்களை பாடியவங்க TMS, Susheela, LR Eswari அவங்கெல்லாம் தங்களுடைய குரல் வளத்தால கேட்க கேட்க திகட்டாத ஒரு தேன் கிண்ணமாவே இந்த பாடலெல்லாம் ஆக்கிட்டாங்க. தமிழக வானொலியிலையும் இலங்கை வானொலியிலையும் தொடர்ச்சியாக இந்த பாடல்களை போட்டு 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 லூப் மோட்ல போட்டு போயிட்டாங்களா என்னன்னு தெரியல. அந்த காலகட்டத்தில் இந்த பாட்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்களா. அப்படி ஒரு சூப்பர் ஹிட் அடித்த அந்த பாட்டு தான் அடி அம்மா ராஜாத்தி அப்படிங்கிற அந்த பாடல் ஏன் இந்த படத்திலிருந்து நீக்கப்பட்டது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுல ஒரு ஏமாற்றம் என்ன அப்படின்னா, பல முறை வசந்த மாளிகை ரீ ரிலீஸ் ஆகும்போதுதான் இந்த பாடல் வந்து வந்துடாதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டை காதால கேட்ட ரசிகர்கள்லாம் கண்ணாலேயும் அந்த விஷுவல்ஸை பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி தேட்டருக்கு வருவாங்கன்னா, ஆனா ஒவ்வொரு முறையும் வந்துட்டு போகும்போது அவங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் கிடைச்சிருக்குது. கடைசி வரைக்கும் இந்த பாடலை படத்துல அவங்க சேர்க்கவே இல்லை. ஏன் இப்படி பண்ணாங்க இந்த படக்குழு அப்படின்னு ரசிகர்களுக்கு ரொம்ப காலகம் வரைக்கும் தெரியாமே இருந்திருக்குது. சில பேர் நினைச்சிட்டு இருந்தாங்க இந்த படத்தோட ரொம்ப லென்த்து காரணமா அதை தூக்கிட்டாங்க, இந்த படம் வந்து ரொம்ப நேரம் போனுச்சுன்னா படம் வெற்றி அடையாம போயிடும், நீளமா இருக்கு, அகலமா இருக்குது, உயரமா இருக்குன்னு 1008 காரணங்கள் அவங்கவுங்க கற்பிச்சுக்கிட்டாலும் இந்த பாடலை வச்சிருந்தா இந்த கதையோட நோக்கமே சிதைஞ்சு போயிடும் அப்படிங்கிற அந்த ஒரே காரணத்துக்காக தான் இந்த பாடலை தூக்கியிருக்காங்க. இதை சொன்னது இந்த படத்தின் கதை வசனகர்த்தாவான பாலமுருகன் அவர்களே ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியின் போது இதை பத்தி சொல்லியிருந்தாரு. படத்துல தான் நேசிக்கும் காதலிக்காக இந்த sivaji தான் நிர்மாணித்த அந்த வசந்த மாளிகையை காட்டுறதுக்காக தன்னுடைய செக்ரட்டரியான லதாவை அழைச்சிட்டு அங்க போவாரு. இந்த மாளிகையில தான் என்னுடைய உள்ள இருக்குது, இந்த அறையில தான் என்னுடைய காதலியும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாளிகையை ஓபன் பண்ணி காட்டும் பொழுது உள்ள அப்படியே வெறும் கண்ணாடிகளால் ஆன அந்த ரூமா இருக்கும். உள்ள போய் வாணிஸ்ரீ பார்ப்பாங்க. எல்லா கண்ணாடியிலையும் அந்த வாணிஸ்ரீயுடைய உருவமே தெரியும். தன்னுடைய உருவம் இருக்கிறதுனால தன்னை தான் இவர் காதலிக்கிறார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து அப்படியே உணர்ச்சி பிளம்பா மாதிரி sivaji வந்து கட்டிப்பிடிச்சு தன்னுடைய காதலை அப்பதான் முதன் முதலா அவங்க தெரிவிப்பாங்க. இப்படி ஒரு காட்சி அமைப்பு இந்த படத்துக்கு ரொம்ப ஜீவனா இருந்த ஒரு காட்சி அமைப்பு. இங்கதான் வந்து ரெண்டு பேருடைய அந்த காவிய காதல் வெளிப்பட்ட இடம். இப்படிப்பட்ட இந்த இடம் அவ்வளவு அழகா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். ஆனா என்ன துரதிருஷ்டவசமோ, இதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு எஸ்டேட்டுக்கு போவாங்க. எஸ்டேட்ல அந்த மக்கள்லாம் ஆசைப்படுவாங்க. அங்க ஒரு பாடல் காட்சி இருக்கும். அந்த இடத்துலதான் தூக்கப்பட்ட அடி அம்மா ராஜாத்தி பாடல் வருது. மியூசிக் டைரக்டரும் பாடலாசிரியரும் இந்த பாட்டை எப்படி அமைச்சிட்டாங்க அப்படின்னா ஒரு ரெகுலர் டூயட் போல அமைச்சிட்டாங்க. இந்த பாட்டை எடுத்ததுக்கு அப்புறம் போட்டு பார்த்தா இந்த பாட்டிலேயே ரெண்டு பேரும் காதலிப்பது போல விஷுவல்ஸும் அந்த லிரிக்ஸும் இருக்கிறதுனால கண்டிப்பா இந்த பாட்டை இங்கே வச்சுட்டோம் அப்படின்னா அந்த கண்ணாடி அறை காட்சி வரும் பொழுது இது என்னமோ புதுசா இங்கதான் காதல் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஃபீல் பண்றீங்களே, எல்லாம் தான் அங்கேயே முடிஞ்சிச்சு அப்படின்னு ஆடியன்ஸ் இந்த வாணிஸ்ரீ கேரக்டரை வந்து சிதைச்சிடலாம், கிண்டல் பண்ணலாம், கேலி பண்ணலாம். அதனால இவங்க காதல் வந்து ஒரு ஒரு கிண்டலா மாறிடும், அதனால இந்த பாட்டை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ணியிருக்காங்க. அதனாலதான் வெறும் விஷுவல்ஸை மட்டும் வச்சுக்கிட்டு பின்னாடி ரீ ரெக்கார்டிங் மட்டும் பண்ணியிருக்காங்க. அந்த பாட்டை டோட்டலா தூக்கியிருக்கிறாங்க. அந்த இடம் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபன்னுக்காக ஒரு மக்களோட சேர்ந்து செலிப்ரேட் பண்ற ஒரு சின்ன ஒரு மியூசிக்கல் வீடியோ மாதிரி அது வந்துட்டு போயிருச்சு. அங்க காதல் ஒன்றும் ரிவீல் ஆகாததுனால கண்ணாடி அறை காட்சி உண்மையிலேயே ஒரு காதலன் காதலையும் முதல் முறையா தன்னை வெளிப்படுத்தும் போது, காதலை வெளிப்படுத்தும் போது என்ன ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குமோ அது 1000 மடங்கு அந்த இடத்துல வந்து sivaji வாணிஸ்ரீயோடைய மெருகேறிய நடிப்புனால வெளிப்பட்டது. இந்த படத்துக்கு மிகப்பெரிய பலமாகவும் மாறியது. இதை வந்து வசனகர்த்தா பாலமுருகன் இந்த காரணத்தை சொல்லியிருக்கிறாரு. இது உண்மையிலே நியாயமான ஒரு காரணம் தான். ஆனா இந்த பாட்டை பார்த்த ரசிகர்களுக்கு என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா, சரி காரணம் கரெக்டாக தான் இருக்கு, ஆனா ஒரு சூப்பர் ஹிட் பாட்டு, எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, இந்த பாட்டை sivaji கணேசனுடைய வேற எந்த படத்துலயாவது யூஸ் பண்ணிருக்கலாமே, அதை ஏன் மிஸ் பண்ணீங்க அப்படின்னு இன்றைக்கு வரைக்கும் கேள்வி கேட்டபடி இருக்காங்க. இப்படி என்னதான் sivajiயுடைய ரசிகர்கள் இந்த பாட்டை நீக்கியதுக்காக வருத்தப்பட்டாலும் இந்த வசந்த மாளிகை அப்படிங்கிற அந்த படம் ஏற்படுத்திய அந்த அதிர்வு இவங்களுக்கு காலத்தால மறக்க முடியாத ஒன்றாக இருந்தது. சரி, இந்த மாதிரி வசந்த மாளிகை போன்ற sivaji கணேசன் வாழ்க்கையில நடந்த நிறைய சுவாரஸ்யமான சம்பவங்கள் இந்த சேனல் நான் தொடர்ச்சியாக பதிவேற்றம் செய்ய போகிறேன். இது உங்களுக்கு பிடித்திருக்குமானால் சிவாஜி கணேசனை பிடித்த அவருடைய ரசிகர்களுக்கு இந்த வீடியோ நீங்க ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி, வணக்கம்.